Anjalvaathi YouTube சேனல்ல இருந்து அனைவருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனல்ல Maths அண்ட் ஆப்டிடியூடுக்கு P A exam and postman exam and M T S exam. So இதுக்கு என்னென்ன டாபிக்ல இருந்து கொஷின்ஸ் கேட்பாங்க, என்னென்ன டாபிக்லாம் முடிக்கணும், அப்புறமா எந்த டாபிக்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்றது ரீதியா ஒரு வீடியோ சீரிஸ் ஒன்று போட்டிருந்தோம், ஆப்டிடியூட் மேக்ஸ்க்காக மட்டும் செப்பரேட்டா. ஸோ அந்த வீடியோ சீரிஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிலபஸ்ல இருக்கிற ஒரு எட்டு டாபிக்ல போர்மாஸ், அப்புறமா பர்சன்டேஜ், அப்புறமா simple interest and profit and loss, then unitary method சொல்லிட்டு ஆர்டர் வைஸ் வந்து ஒரு ஒரு டாப்பிக்காக பார்த்துட்டு வரோம். ஸோ அதில் போர்ட் மாஸ் சம்மந்தமான வீடியோஸ் எல்லாமே நம்ம கொடுத்துட்டோம். Then second டாப்பிக்காக இருந்த Simple Intrest அப்படின்ற டாபிக்ல அதுல இருந்து என்னென்ன மாதிரியான கொஷின்ஸ் எல்லாம் கேட்காங்க, அதுக்கு பேசிக் என்ன தெரிஞ்சிருக்கணும், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்கான பேசிக் ஃபார்முலா என்ன அப்படிங்கிறத பத்தி ஃபர்ஸ்ட் வீடியோ வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். ஸோ ஒரு கண்டினியூஷனா இந்த செகண்ட் வீடியோ வந்து பார்க்க போறோம். ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்துட்டோமே, அப்ப இதுல என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, இந்த ஃபர்ஸ்ட் வீடியோல வந்து நம்ம என்ன பார்த்துருப்போம்னா ஜஸ்ட் வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்கான ஃபார்முலா என்ன, இந்த ஃபார்முலால வந்து என்ன மாதிரி நோட்டேஷன்ஸ்லாம் யூஸ் பண்றோம், தென் அந்த நோட்டேஷன்ஸ்லாம் எதெல்லாம் மென்ஷன் பண்ணுது அப்படின்றத பார்த்துருப்போம். ஆனால் இந்த செகண்ட் வீடியோல என்ன பண்ண போறோம் அப்படின்னா, அதை யூஸ் பண்ணி ப்ரீவியஸ் இயர்ல பிஏஎஸ்ஏ எக்ஸாம்ல, அதாவது two thousand twenty one, twenty two, twenty three இந்த மாதிரி இயர்ஸ்ல கேட்ட கொஷின்ஸ் எல்லாம் சால்வ் பண்ணி, ஸோ நான் அதை அதை வந்து எப்படிலாம் செய்யலாம், என்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க, என்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் கொஞ்சம் டிப்ஸ் வச்சு கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த டாபிக் நம்ம பார்க்க போறோம், இந்த வீடியோல பார்க்க போறோம். சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டினா பார்ப்போம். அசல் பி வந்து மூவாயிரம் ரூபாய், வட்டி வீதம் R equal to seven percentage, then காலம் N equal to one year, then S I equal to question mark, then A equal to question mark இதான் கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ இதுக்கு வந்து எஸ்ஐ கண்டுபிடிக்கணும், ஏ கண்டுபிடிக்கணும் தான் நம்மளோட டாஸ்க். ஸோ எஸ்ஐ கண்டுபிடிக்கிறதுக்கோ ஏ கண்டுபிடிக்கிறதுக்கோ ஆல்ரெடி ஃபார்முலா வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோலயே பார்த்துட்டோம். எஸ்ஐனா என்னதுன்னா Simple Intrest. இந்த டாபிக்கே Simple Intrest தான். ஸோ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்கான ஃபார்முலா என்ன அப்படின்றது நமக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ எஸ்ஐ ஈக்குவல் டு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். ஸோ இது பினா என்ன, என்ன என்ன, ஆர்னா என்ன ஆல்ரெடி தெரியும். பினா பிரின்சிபல் அசல், என்ன நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் காலம், ஆர்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வட்டி வீதம். ஸோ இந்த principal, number of terms and வட்டி வீதம் மூணுத்தையும் மல்டிப்ளை பண்ணி ஹண்ட்ரடால் டிவைட் பண்ணா Simple Intrest எஸ்ஐ கிடைக்கும் அப்படின்றது தான் பேசிக் ஃபார்முலா. ஸோ அதான் பண்ண போறோம். ஸோ மூவாயிரம் பெருக்கல் என் வந்து ஒரு ஆண்டுகள் ஏழு பை ஹண்ட்ரட் போடுறப்போ ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ மேலே கேன்சல் ஆயிரும். ஸோ ஏழு மூணு இருபத்தி ஒன்று இரநூத்தி பத்து அப்படின்றத என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா எஸ்ஐ. ஸோ எஸ்ஐ இரநூத்தி பத்து நமக்கு தெரிஞ்சுட்டு ஏ நமக்கு தேவை. இப்போ பி மூவாயிரம் கூட இந்த இரநூத்தி பத்துன்ற எஸ்ஐயை கூட்டணும் அப்படின்னா மூவாயிரத்தி இரநூத்தி பத்து அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த மூவாயிரத்தி இரநூத்தி பத்து அப்படின்றது தான் மொத்த தொகை ஏ. ஸோ இந்த மாதிரி தான் எஸ்ஐயும் ஏயும் சேம் கணக்குல ஒரே கணக்குல வச்சு கூட சம்டைம்ஸ் கொஷின்ஸ் கேட்பாங்க. அப்படி கொஷின்ஸ் கேட்டால் நம்ம இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணணும். சரி, செகண்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
Question number two, S I வந்து இரநூத்தி பத்துன்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. தென் பி வந்து ஹண்ட்ரட், தென் என் வந்து two years, then R equal to question mark. இந்த கொஸ்டின் நானா கொடுத்துருக்கேன். ஸோ மேபி ஆன்சர் வரலாம், வராமல் இருக்கலாம். ஃபார் ப்ராக்டிக்ஸ் செக்ஷன் எப்படிங்கிற ப்ரொசீஜர் உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக இந்த கொஸ்டின் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ எஸ்ஐ வந்து இரநூத்தி பத்து, பி வந்து ஹண்ட்ரட், என் ஈக்குவல் டு ரெண்டு, ஆர் ஈக்குவல் கேட்டிருக்காங்க. ஸோ எஸ்ஐ அப்படிங்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். S I equal to P N R by hundred. So இங்கே பியோட வேல்யூ வந்து ஹண்ட்ரட் நமக்கு தெரியும், என் வந்து ரெண்டுங்கிறது நமக்கு தெரியும், ஆர் வந்து நமக்கு என்னன்னு தெரியாது, ஆர் தான் கேட்டிருக்காங்க, எஸ்ஐ வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, எஸ்ஐக்கு பதிலாக இரநூத்தி பத்து அப்படி சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம், பிக்கு பதிலாக ஹண்ட்ரட், தென் என்னுக்கு பதிலாக ரெண்டு, ஆர் வந்து நமக்கு தெரியாது, ஸோ ஆர் பை ஹண்ட்ரட் சொல்லி வச்சிருக்கோம். ஸோ நமக்கு தேவையான ஆரை மட்டும் வச்சுட்டு மற்றதை அங்கிட்டு கொண்டு போனால் இரநூத்தி பத்து into hundred divide by hundred into டூன்னு வரும். ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கேன்சல் ஆயிடும். ஸோ சாரி, பி வந்து எவ்வளோனா தௌசண்ட், நான் வந்து ஹண்ட்ரட் போட்டேன், தௌசண்ட் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இங்கே தௌசண்ட், பி வந்து தௌசண்ட். ஸோ பி தௌசண்ட்னா இங்கே தௌசண்ட் இருக்கும். ஸோ ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் ஆயிரும். So twenty one by two இருக்கும். டூக்கு டுவெண்ட்டி ஒன் கேன்சல் பண்ணால் டென் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொல்லி நமக்கு மேலே ஆன்சர் கிடைக்கும். So R equal to ten point five percentage அப்படிங்கிறத நமக்கு தேவையான ஆன்சர். ஸோ இந்த மாதிரியும் என்ன செய்வாங்க அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து கொஷின் கொஷின் இந்த மாதிரி ரிவர்ஸ்ல கேட்பாங்க. அதாவது பிஎன்ஆர் கொடுத்து அதுல இருந்தா எஸ்ஐ கேட்பாங்க அப்படின்ட்டு அவசியம் இல்லை. எஸ்ஐ கொடுத்துட்டு பிஎன் கொடுத்துட்டு ஆர் கேட்கலாம், எஸ்ஐ கொடுத்துட்டு பிஆர் கொடுத்துட்டு என் கேட்கலாம், எஸ்ஐ கொடுத்துட்டு என்ஆர் கொடுத்துட்டு பி கேட்கலாம். ஸோ அவங்களோட நோக்கம் என்னன்னா இருக்கிற ஃபோர் டேர்ம்ஸ், அந்த நாலு டேர்ம்ல வந்து நாலு அன்னோன்ல வந்து ஏதாவது ஒரு மூணு கொடுத்துட்டு ஒரு அன்னோன் வந்து கேட்கணும். அந்த ஒரே ஒரு அன்னோன் என்னன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்றது மட்டும்தான் நம்மளோட நோக்கமா இருக்கும். சரியா? சரி, நம்ம அடுத்தடுத்த கொஸ்டின்ஸ் பாக்குறப்ப இன்னும் உங்களுக்கு தெளிவான கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ அடுத்தது பார்க்கலாம். நம்ம பார்த்துட்டு இருக்க அவ்வளோ கொஷினுமே இந்த வீடியோல எல்லாமே என்னன்னு கேட்டீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் பிஏஎஸ்ஐ எக்ஸாம்ல ப்ரீவியஸ் இயர்ல டூ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல கேட்ட கொஷினா தான் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். Okay, next question. R பார்த்தீங்கன்னா லெவன் பர்சன்டேஜ், பி பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட், தென் என் வந்து two years. Find the value of S I and A. சரி, ஓகே, இப்போ நமக்கு எஸ்ஐ கண்டுபிடிக்கிற ஃபார்முலா நமக்கு ஆல்ரெடி தெரியும், P N R by hundred. So S I தான் கண்டுபிடிக்கணும். ஸோ எஸ்ஐ கண்டுபிடிக்கிறதுக்கு பி வந்து ஃபைவ் தௌசண்ட், என் வந்து டூ இயர்ஸ், ஆர் வந்து லெவன் பை ஹண்ட்ரட். இங்கே இருக்க ரெண்டு ஜீரோக்கு இங்கே இருக்க ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஸோ இங்கே ஆயிரண்டா பத்து, நூறு இன்ட்டு லெவன் அப்படின்றப்போ ஆயிரத்தி நூறு அப்படின்றது என்னன்னா நமக்கு தேவையான எஸ்ஐ. ஸோ இப்போ அடுத்து கண்டுபிடிக்க வேண்டியது ஏ. ஸோ இந்த ஃபைவ் தௌசண்ட் கூட இந்த ஆயிரத்தி நூறு ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும் அப்படின்னா ஆறாயிரத்தி நூறு சொல்லி கிடைக்கும். இந்த ஆறாயிரத்தி நூறு தான் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா மொத்த தொகை ஏ. ஸோ இந்த மாதிரி தனிவட்டி மொத்த தொகை ரெண்டையும் கொடுத்து கூட சில நேரங்களில் கொஷின்ஸ்ல கேட்பாங்க. ஸோ அது நம்ம இந்த மாதிரி தான் சால்வ் பண்ண வேண்டியதாக இருக்கும்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கீழே இருந்து ஒரு சில கொஷின்ஸ் வந்து இருக்கு. ஸோ பியோட வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி ஐநூறு. தென் ஆரோட வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா எயிட் பர்சன்டேஜ். தென் என் பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் ஆறு மாதங்கள். ஸோ ஒரு வருடம் ஆறு மாதங்கள் அப்படின்றத நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஆல்ரெடி உங்களுக்கு சொன்ன மாதிரி தான். மாதங்கள்ல கொடுத்தாங்க அப்படின்னா பை டுவெல் போடணும், நாட்கள்ல கொடுத்தாங்கன்னா பை த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் போடணும். அதே லீப் இயரா இருந்தா பை த்ரீ சிக்ஸ்டி சிக்ஸ் போடுவோம். உங்களுக்கு ஆல்ரெடி போன வீடியோலேயே நம்ம கிளியர் கட்டா சொல்லியிருந்தோம். அப்படி பார்க்காதவங்க ப்ரீவியஸ் ப்ரீவியஸ் வீடியோல போய் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் யூஸ் பண்ணி தான் இந்த சம் செய்ய வேண்டியது இருக்கும். ஸோ நமக்கு ஒரு வருடம் கொடுத்துட்டாங்க. சப்போஸ் வருடங்கள் மட்டும் கொடுத்தா வருடங்களோட எண்ணிக்கை அப்படியே போட போறோம். மாதங்கள் மட்டும் கொடுத்தாங்கன்னா மாதங்களோட எண்ணிக்கை அப்படியே போட்டு பை டுவெல்னு போடுவோம். ஆனா இங்க நமக்கு வருடம் கொடுத்து மாதம் கொடுத்ததுனால ஒண்ணு எல்லாத்தையும் வருடத்துக்கு மாத்தணும், இல்லைன்னா எல்லாத்தையும் மாதத்துக்கு மாத்தணும். ஸோ எல்லாத்துக்கும் மாத்தணும் அப்படின்றப்போ இங்க நம்ம கம்ப்ளீட்டா வந்து மாதங்களுக்கு மாத்தினா கொஞ்சம் ஈஸி. ஏன்னா one year and six months அப்படின்றப்போ மேபி வருடத்துக்கு தான் சார் மாற்றணும் அப்படின்னா உங்க இஷ்டம் தான், ஒன்றரை வருஷம் சொல்லி வச்சாலும் செஞ்சுக்கோங்க. ஸோ எப்படி எனிவே எதிராக இருந்தாலும் எஸ்ஐ ஃபார்ம்ல மாற போறது இல்லை. எஸ்ஐ ஈக்குவல் என்னன்னா பிஎன்ஆர்பி ஹண்ட்ரட் தான். ஸோ பிக்கு பதிலாக ஏழாயிரத்தி ஐநூறு அதுவே தான். எண்ணுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் அண்ட் ஆறு மாதங்கள். ஒரு வருடத்துக்கு ஆல்ரெடி பன்னெண்டு மாதம் பிளஸ் ஒரு ஆறு மாதம் அப்படின்ற பதினெட்டு மாதங்கள். ஸோ பதினெட்டு அப்படின்றது தான் மாதங்களின் எண்ணிக்கை. அந்த பதினெட்டு மாதங்கள் பை டுவெல் போடணும். ஏன்னா அந்த மாதங்களை வந்து நம்ம ஆண்டுகளை மாத்துறதுக்காக. தென் ஆல்ரெடி ஒரு எயிட் வந்து வட்டி வீதம் இருக்கு, பை ஹண்ட்ரட் அப்படின்றது ஃபார்முலா இருக்கிறது தான். ஸோ இங்க இருக்க ரெண்டு ஜீரோக்கு இங்க இருக்க ரெண்டு ஜீரோ கேன்சல். Then next பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு இன்னும் சிம்பிளிஃபை பண்ண வேண்டியதுதான். ஆறு ரெண்டா பன்னெண்டு, ஒன்பது ரெண்டா பதினெட்டு, ஏழு மூணு ஆறு, மூணு மூணு ஒன்பது. ஸோ இரண்டு ஒரு அது ரெண்டு, இங்கே ஒரு நாலு. ஸோ சிம்பிளிஃபை பண்ணி லாஸ்ட் கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வரும்னா எயிட் ஃபோர் ஜீரோ ஜீரோ அப்படின்ற மாதிரி கிடைக்கும். Eight four zero zero sorry சரி இதெல்லாம் சிம்பிளிஃபை பண்ணோம்னா நைன் ஹண்ட்ரட் அப்படின்றது கிடைக்கும். இந்த நைன் ஹண்ட்ரட் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஐ. ஸோ நைன் ஹண்ட்ரட் வந்து நமக்கு ஏயும் கேட்டிருக்கிறதுனால ஏவோட வேல்யூ வந்து எயிட் ஃபோர் ஜீரோ ஜீரோ கிடைக்கும். ஸோ என்னன்னா உங்களுக்கு ஒரே கணக்குலேயே எஸ்ஐயும் கேட்டிருப்பாங்க, தென் நெட் வேல் நெட் அமௌண்ட் ஏயும் கேட்பாங்க. இல்ல எனக்கு எஸ்ஐ மட்டும் தான் கேட்டிருக்காங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லை, எஸ்ஐ மட்டும் செஞ்சிடலாம். ஆனா ஏ மட்டும் கேட்டிருக்காங்க அப்படின்னா நம்ம எஸ்ஐ செஞ்சாதான் ஏ கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா டேரக்டா ஏ கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா கிடையாது. A equal to P plus S I தான். அந்த பிஏ வச்சு டேரக்டா எப்படி ஏ போட முடியும்? எஸ்ஐ நம்ம கண்டிப்பா தேவை. எஸ்ஐ கண்டிப்பா செய்யணும் அப்படின்னா S I equal to P N R by hundred அப்படின்ற ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணி எஸ்ஐ தனியாக ஃபைண்ட் அவுட் பண்ணணும். பண்ணதுக்கு அப்புறமா தான் அதை பி கூட ஆட் பண்ணி ஏங்கிற வேல்யூ வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஒரு மாதிரியான டைப்பு. இதுவும் சில நேரங்கள்ல கேட்குறாங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டதுதான். பியோட வேல்யூ வந்து பாத்தீங்கன்னா செவன் தௌசண்ட். தென் என்னோட வேல்யூ வந்து சிக்ஸ்டீன், அதாவது பதினாறு மாதங்கள். எஸ்ஐயோட வேல்யூ கொடுத்துட்டாங்க ஒன் சிக்ஸ் எயிட் ஜீரோ, சரி ஒன் சிக்ஸ்னு இது ம் ஆர் வேல்யூ வந்து கொஸ்டின் மார்க். ஸோ ஒன்றும் இல்லை, அதே ஃபார்முலா தான். S I equal to P N R by ஹண்ட்ரட்ங்கிற formula substitute பண்ணுங்க. S I value one six eight zero, பியோட வேல்யூ செவன் தௌசண்ட், தென் என்னோட வேல்யூ சிக்ஸ்டீன். சிக்ஸ்டீன் அப்படிங்கிறது சிக்ஸ்டீன் பை டுவெல்னு போடணும். என்ன மாதங்களில் ஆர் வந்து நமக்கு தெரியாது, அதனால ஆர் பை ஹண்ட்ரட். நமக்கு தெரியாத ஆறு மட்டும் வச்சுட்டு மற்றதெல்லாம் இங்கே கொண்டு வர போகிறோம். One six eight zero into twelve into hundred divided by seven thousand into sixteen. ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகும். தென் இங்கே இருக்க ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல் ஆகும். தென் ரிமைனிங் எல்லாம் கேன்சல் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா லாஸ்ட் எயிட்டீன் பர்சன்டேஜ். ஸோ இது எப்படின்னா நமக்கு ஜென்ரலாக கொடுக்கறதுக்கு பதிலாக பி கொடுத்துட்டு என் கொடுத்துட்டு எஸ்ஐ கொடுத்துட்டு ஆரோட வேல்யூ கேட்டிருக்காங்க. ஸோ இப்படி ஆரை மட்டும் கேட்கலாம், என்ன மட்டும் கேட்கலாம், தென் எஸ்ஐ மட்டும் கேட்கலாம், எப்படினாலும் கேட்கலாம். உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னதுதான். ஸோ இதில் ஆர் கேட்டதுனால ஆரை மட்டும் லெஃப்ட் சைடில் வச்சுட்டு மற்றதெல்லாம் ரைட் சைடில் கொண்டு போய் தென் சிம்பிளிஃபை பண்ணி ஆன்சர் கொண்டு வந்திருக்கோம். சரியா? ஸோ இந்த மாதிரியும் சம்டைம்ஸ் என்ன செய்யறாங்க அப்படின்னா டைப்ஸ் கேட்பாங்க. ஸோ இப்படி கேட்டாலும் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி செய்யணும். சரி, நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். P equal to question mark, P A data கேட்டாங்க. R equal to eight percentage, then N equal to five, then A equal to ten thousand eighty. So நமக்கு பியோட வேல்யூ தான் தேவை. ஸோ இது ஒரு டிஃப்ரெண்டான சம். ஸோ நம்ம என்ன செஞ்சிருப்போம் அப்படின்னா ஏயோட value A equal to plus எஸ்ஐங்கிறது நமக்கு ஆல்ரெடி தெரியும். ஏக்கு பதிலாக ten thousand eighty equal to பிங்கிறது நமக்கு தெரியாது, பி வச்சுக்கிடுவோம். Then P N R by hundred தான் எஸ்ஐ அப்படின்னு வச்சுக்கோங்க. So hundred eighty equal to P plus P, இந்த எண்ணுக்கு பதிலாக ஃபைவ் இன்ட்டு ஆருக்கு பதிலாக எயிட் பை ஹண்ட்ரட். சிம்பிளிஃபை பண்ணால் சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு ரெண்டு பத்து இருபது, நாலு ரெண்டு எட்டு பத்து இருபது, ரெண்டு நாலு ரெண்டு பத்து டூ பை ஃபைவ் கிடைக்கும். ஸோ வந்து காமனாக என்ன செய்வோம் அப்படின்னா பியை வெளியே எடுப்போம். வெளியே எடுத்தோம்னா இங்கே என்ன இருக்கும் அப்படின்னா one plus two by five கிடைக்கும். இது சிம்பிளிஃபை பண்ணணும். சிம்பிளிஃபை பண்ணணும்னா என்ன எல்சிஎம் எடுப்போம் அப்படிதானே. எல்சிஎம் எடுத்து கொண்டு வந்து லாஸ்ட் பியோட வேல்யூ வந்து செவன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி கூட சம்டைம்ஸ் என்ன செய்யலாம் அப்படின்னா நமக்கு கொஷின்ஸ் கேட்கலாம். இன்னும் இன்னும் ஒரு சம் பார்ப்போம். இந்த சம் பார்த்தீங்க அப்படின்னா பியோட வேல்யூ கொடுத்துருக்காங்க. P equal to second okay P equal to six seven five zero, N equal to two one nine days நாட்களில் கொடுத்துருக்காங்க. Then R equal to ten percentage, then S I equal to question mark, A equal to question mark. So எஸ்ஐக்கான formula நமக்கு தெரியும். S I equal to P N R by hundred தான். பியோட வேல்யூ வந்து six seven five zero, then N வந்து நமக்கு two one nine divided by three sixty five, then R பார்த்தோன்னா ten by hundred. Then simplify பண்ணணும். சிம்பிளிஃபை பண்ணி கேன்சல் பண்ணி கடைசி கொண்டு வரணும் ஆன்சர். சிம்பிளிஃபை பண்ண இந்த மாதிரி வரும். Then next பார்த்தீங்கன்னா ஒன் கொஞ்சம் பதினஞ்சு ஒன்று போயிருமா? ஸோ பதினேழு பதினஞ்சு ஐந்து இருபத்தி அஞ்சு, இங்கே சரி கீழே பதினஞ்சு மூணு பதினஞ்சு, ஸோ எழுபத்தி மூணு. கேன்சல் பண்ணி கொண்டு வந்து லாஸ்ட் என்ன வரும் அப்படின்னா எஸ்ஐயோட வேல்யூ வந்து ஃபோர் not five கிடைக்கும். எஸ்ஐ ஃபோர் not ஃபைவ்னா A equal to six seven five zero plus four nought five, ரெண்டையும் ஆட் பண்ண லாஸ்ட் என்ன கிடைக்கும்னா செவன் ஒன் ஃபைவ் ஃபைவ் கிடைக்கும். இதுதான் என்ன ஏயோட வேல்யூ. ஸோ இந்த மாதிரி தான் என்ன அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ இதே டைப் தான்.
இப்போ S I equal to P N R by hundred, அதில் பி கொடுத்து என் கொடுத்து ஆர் கொடுத்து எஸ்ஐ கேட்கலாம், இல்லாட்டி மற்ற மூணு கொடுத்து எஸ்ஐ கேட்கலாம். எப்படி கேட்டாலும் இதுதான். மந்த்ல கேட்டாங்கன்னா பை டுவெல் இருக்கும், இயர் டேஸ்ல கொடுத்தாங்க த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ், லீப் இருந்தால் த்ரீ சிக்ஸ்டி சிக்ஸ். அண்ட் அதுக்கப்புறம் கேட்டீங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பர்சன்டேஜ் கேட்டப்போ அது பாயிண்ட்ல இருக்கா என்னன்னு கவனிச்சு செய்யற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். சரி, ஓகே, இதோட ப்ரீவியஸ் வீடியோஸ் முடிஞ்சுது. ப்ரீவியஸ் கொஸ்டின்கான வீடியோ, தென் ப்ராக்டிஸ் செஷனுக்கான வீடியோ நெக்ஸ்ட் டைம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? நம்ம யூடியூப் சேனல்ல இதுக்கு முன்னால் உள்ள வீடியோ பார்க்கல அப்படின்னா பிளேலிஸ்ட்ல நம்ம சீரிஸ் இருக்கும். ஸோ அது Aptitude சீரீஸ்ல போய் உங்களுக்கு தேவையான வீடியோ பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.